ஃப்ரெண்ட்ஸ், எங்க அப்பா கிட்ட நான் கிச்சன் செட்டு வாங்கி தர சொல்லியிருக்கேன் ரொம்ப நாள். அதனால வாங்கியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்பா வாங்கி கொடுத்தா தானே நான் விளையாட முடியும். நீங்க வாங்க, நம்மளும் வாங்குவோம், போய் வாங்க. அப்புறம் காரும் ரெடி பண்ணல, அப்புறம் சைக்கிளும் ரெடி பண்ணல, நான் அப்புறம் கிச்சன் செட்டும் கேட்டிருக்கேன். வாங்க நம்ம போய் வாங்குவோம். அப்பா வாப்பா, நான் வாப்பா, நம்ம கிச்சன் செட்டு வாங்குவோம் வாப்பா.
இந்த இருக்கலாம். இந்த ஷூ எதுக்கு போட மாட்டேங்க?
அது நல்லா இருக்காது.
ஏன்?
புடிக்கே பிடிக்கும், இருக்கும்.
டைட்டாக இருக்கா? ம்.
டைட்டா இருக்கு ரொம்ப.
அப்புறம் கிளம்பியாச்சு. கிளம்புனோன்னே அங்கேருந்து பைக்கில் ஏறி அவங்க அப்பாவும் பொண்ணும் ஹாப்பியாக கிளம்பிட்டுருக்காங்க. அந்த சைடு டேர்ன் பண்ணிவிட்டு நான் கேட் லாக் பண்ணுறதுக்குள்ளே டேர்ன் பண்ணிட்டு வந்தாங்க. நாங்கள் மூணு பேரும் கிளம்பிட்டோம் வாங்கலான்னு சொல்லிட்டு. ஒரு ஃபேன்சி ஸ்டோர், அங்கே நிறைய திங்ஸ் இருக்கும். அந்த கடைக்கு தான் நாங்கள் கிளம்பி போனோம். அங்கே போனோன்னா எங்களுடைய பேட் லக், அங்கே யாரோ ஒருத்தவங்க டெத் ஆகிட்டு இருந்தாங்க. அந்த கடை நேற்று க்ளோஸ் ஆகிருந்தது. அப்போது சரின்ட்டு அந்த கடைக்கு போகாமல் அங்கேருந்து வேறு ரூட்டு போட்டு அப்படியே இன்னொரு வழியை பிடிச்சி வேறு கடைக்கு போனோம். இதெல்லாம் எங்கள் ஊரில் இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட்டு. அவுட் சைடு இது, இன்சைடு இந்த சைடு இருக்குது. அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி ஜாலியாக பேசிக்கிட்டே அப்படியே போயிட்டுருந்தோம். போயிட்டே இருக்கும்போது பாப்பா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பி ஃபேன்சி ஸ்டோர் உள்ள என்ட்ரி ஆகிறோம்.
சரி, ஆய் பாப்பா கரவாசில் வந்து.
பாப்பா.
ஓட்டுற மாதிரியா? அங்கிள்கிட்ட கேளு.
என்ன வேணும்? எந்த கிச்சன் செட்டு?
அங்கே இருக்கு ஸ்டவ், சிலிண்டர்லாம் இருக்கு. சிலிண்டரா?
வாங்கினோட.
ம், பாக்கெட்டோட.
அந்த பேக்கெட் வேணுமா?
தேவைப்படுது. இந்த பீஸ் இருக்குது இது.
பாப்பா, இதுவா வேணும்? அதுவா கையில் வச்சிருக்கிறதா வேணும்? பிடிச்சிருக்கா? சரி.
அழகா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
அப்புறம் இங்கேருந்து அப்படியே இங்கே இருந்துட்டு பாப்பாவுக்கு ஞாபகம் வந்தது, பெரியவளுக்கு ஏதாவது வாங்கணுமேனு. அப்புறம் நேற்று கேட்டிருந்தாங்க அவங்க, எனக்கு ஒரு பவுச் வேணுமா, பென் பென்சில்லாம் வைக்க பாக்ஸ் இருக்குது, அது கம்ஃபர்டபுளாக இல்லை, அதனால பென்சில் வைக்கிறதுக்கு எனக்கு பவுச்சு அண்டு நோட்டு வேணும், அண்டு ரூல்டு நோட்டு வேணும், காம்போசிஷன்ஸ் எழுத அப்படின்னு. அதனால் அவங்களுக்கும் வாங்கிட்டு அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் அங்கேருந்து அப்படியே கடைக்கு கிளம்பி வந்துட்டோம். அவங்க அப்பா கடைக்கு. அவங்க அப்பா டூ வீலர் மெக்கானிக் ஷெட் தான் வச்சுருக்காங்க. அங்கேருந்து ஹாப்பியாக அப்படியே அவங்க டேடியோடு நாங்களும் வந்துட்டோம். வந்து இந்த இடத்துலலாம் உட்காரலாம் விளையாடலாம் அப்படின்னாங்க. இல்லை பாப்பா இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே சோகமாக ஆயிட்டாங்க. மறுபடியும் சரி வா அப்படியே அப்பா கடைக்கு போயிட்டு நம்ம சைக்கிள் கேட்டிருந்தா பாப்பா, அவங்க அக்கா ஓட்டின சைக்கிள் தான் அது. அது சரி இப்போ சின்னதாக விழுந்து அடிபடுறதுக்கு ரொம்ப இப்போ வாங்கினோன்னா அது வேஸ்ட்டு தானே, அதனால் அக்கா சைக்கிளை ரெடி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொன்னான். சரி ஓகேன்ட்டு அவங்க அப்பா புதுசாக அப்படியே பெயிண்ட்லாம் பண்ணி அழகாக பாப்பாக்காக ஆசை ஆசையாக அவ்வளோ பாசமாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சைக்கிளுக்கு பெயிண்ட் அடிக்கிறது நீங்களே பாருங்கள் இப்போ எவ்வளோ ஆர்வமாக பாருங்கள், பாசமாக அப்படியே தான் பொண்ணுக்கு என்ன அழகு பார்த்து அடிக்கிறாங்க. அப்படியே அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச கலரு பிளாக் தான். அந்த பிளாக் கலர்லேயே அடித்தா இன்னும் லுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்கிளுக்கு பெயிண்ட் அடித்து எவ்வளோ புதுசாக ஆக்கிட்டுருக்காங்க பாருங்கள். அப்படியே ரசனையோடு அடிக்கிறாங்க. அவங்க அப்பாவோட வேலையெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு உட்காந்து அடிச்சுக்கிட்டு அவ்வளோ ஹாப்பியாக அவங்க பொண்ணுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டே என்ன செஞ்சாங்க, பின்னாடி அப்படியே பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த சைக்கிளில் வீல்லாம் செட் பண்ணிட்டேன் பாப்பா, நீ சூப்பராக ஓட்டணும், அழகாக ஓட்டினா அப்பா உனக்கு புது சைக்கிள் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பலான்னு பார்த்துட்டே நிற்கிறோம். அடித்து முடித்த உடனே போகலாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு அடித்து முடிக்கிற வரைக்கும் நாங்கள் அப்படியே அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். வெயிட் பண்ணிவிட்டு பார்த்துட்டே இருந்தோன்னே அழகாக அடிச்சுட்டே இருந்தாங்க. அவளுக்கு ஆசையாகிட்டு இப்பயே ஓட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லி, இரு பாப்பா இன்னும் ஒரு 2 செகண்டில் அடிச்சிருவேன் அப்பா, அடித்த உடனே நம்ம ஏறி ஜாலியாக ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அடிச்சுட்டே இருக்காங்க. இதே போல் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் இப்படி ரசனையோடு உங்கள் பிள்ளைங்களுக்கு செய்வீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பெண் பிள்ளைனாலே ஒரு அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சது. அதுவும் எனக்கு 2 பொன் பிள்ளையா சொல்லவே வேண்டாம். அவங்க அப்பா இல்லாத போது அம்மா பிள்ளைன்னு சொல்லுவாங்க, அப்பா இருக்கும்போது அப்பா பிள்ளைன்றுவாங்க. அப்புறம் அங்கேருந்து அப்படியே பார்த்தோம் கிளம்பலான்னு பார்த்தா மழை தூத்தல் போட்டுகிட்டே இருந்தது.
மழை பெய்யுது தெரிலங்க. ஆ, தெரியுது தெரியுது.
சரி அவங்க அப்பா கடை ஆப்போசிட்டில் தான் இது. பனை மரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்படியே எங்கள் ஊருக்கெலாம் போனால் தான் இந்த பச்சை பசேல்னு பார்க்க முடியும். ஆனால் இங்கே கடைக்கிட்ட கொஞ்சம் வயக்காடு இருக்கிறனால அங்கே அப்படியே பச்சை பசேல் க்ரீனிஷாக இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டு அந்த தும்பிலாம் பறந்துட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பாப்பாவும் பார்த்துட்டே இருந்தாங்க. சீக்கிரம் போகணும் இப்போ அந்த கிச்சன் செட்டை ஓப்பன் பண்ணி விளையாடணும்னு அவங்களுக்கு ஆசை. சீக்கிரம் கிளம்பலான்னு கிளம்புனோம், சைக்கிள் எடுத்தாச்சு.
நல்லா இருக்கா சைக்கிளு? பாப்பா இங்க பாருங்க, பேபி இங்க பாருங்க.
அப்புறம் அவங்க அப்பா வேண்டாம், நம்ம 3 பேர் போக முடியாது சைக்கிள் வச்சுக்கிட்டு பைக்கில், நான் கரை கொண்டு வரேன்ட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு வந்தோடனே பாப்பா ஸ்கூல் விட்டு வந்துருந்தா.
என்ன இருக்கா சொல்லு பாப்போம்.
அவளை ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வா பாப்பான்னொன்னே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாங்க.
தெரியலையா? ஓப்பன் பண்ணு.
உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அம்மா, கண்ணை மூடுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி கொடுத்த உடனே, அம்மா நேற்று நான் கேட்டது வாங்கி கொடுத்துட்டீங்களே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகத்தில் ஒரே சிரிப்பு.
நீ கேட்ட நோட்டு, நீ கேட்ட பர்ஸு. சூப்பர். பாப்பாக்கு என்ன வாங்கி கொடுத்தாம்மா? அப்பா என்ன வாங்கி கொடுத்தாங்க? கிச்சன் செட்டா?
அப்புறம் இவங்க அந்த திங்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி இவங்களும் சந்தோஷமாக உட்காந்து ஒரே விளையாட்டு ஜாலியாக விளையாடிட்டே இருக்காங்க.
அக்காக்கு ஒன்றும் இல்லையா? என்ன இருக்குது?
சரி, இவங்க 2 பேர் சந்தோஷத்தை பார்த்து எங்கள் 2 பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
என்ன எடுக்கிறதா? சரி, இங்க பாரு, அக்காக்கு பாரு, அம்மா பவுச்சும் நோட்டும் வாங்கி கொடுத்துருக்கேன்.
அப்புறம் அக்காவும் தங்கச்சியும் ஒரே சந்தோஷத்தில் அப்படியே மெய் மறந்து பார்த்துக்கிட்டு விளையாடிட்டு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும்.
சூப்பரா? ஹாப்பியா ரிஷா? நீங்க பாப்பா ஹாப்பியா?
அப்புறம் அங்கேருந்து அக்காவுக்கு சொப்பு தரணுன்னொன்னே இல்லை இல்லை தரமாட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க.
ஹாப்பி இல்லையா? ஏன்? என்ன வாங்கி தரணும்?
சரின்ட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சைக்கிளை கொண்டு வர சொல்லிட்டோம். சைக்கிளை கொண்டு வந்தாங்க. அங்கேருந்து அப்பாவும் பொண்ணும் பேசிக்கிறாங்க, ஏய் சைக்கிள் வந்துட்டு ஜாலி அப்படின்ட்டு. அப்புறம் அங்கேருந்து சைக்கிளை கொண்டு வந்து அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே இறக்குறாங்க. இறக்குனோன்னே எடுத்து தூக்கி உட்கார வைக்கிறாங்க அவங்க அப்பா. பொண்ணு ஆசையாக தூக்கி உட்கார வச்சு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்குறாங்க. இனி இந்த சைக்கிள் ஓட்டுறது தான் இருக்குது அவங்களுடைய டேலண்ட்டு. எப்படியோ ஒரு 1 வீக்கில் பழகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அவங்க அக்காவும் ஓட்ட பழகி கொடுக்கலான்னு சொல்லிட்டு கைப்பிடிச்சி அப்பாவும் அக்காவும் மாறி மாறி ஓட்ட கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், உங்களுக்கு டைம் ஆகிட்டு போங்கன்னொன்னே அவங்க அப்பா போயிட்டாங்க. அப்புறம் நைட்டு ஸ்லைம் வாங்கிட்டு வந்தாங்களா, அந்த ஸ்லைமை வச்சு ஒரே விளையாட்டு. ஸ்லைமில் ஃப்ளவர் செய்கிறது, அப்புறம் நிறைய நிறைய என்னென்ன செய்ய முடியுமோ அதில் வச்சு அந்த கிச்சன் பொருளோடு அந்த திங்ஸோடு இந்த ஸ்லைமையும் வச்சு விளையாடிக்கிட்டு ஒரே இன்ட்ரெஸ்ட்டாக அப்படியே டைம் பாஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. யார் பண்ணதுன்னு கேட்டால் அதை நான் தான் பண்ணேன் அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிட்டு நைட்டு அப்படியே சாப்பாடு ஊட்டிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நைட் ஆகிடுச்சு. அப்படியே ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க.
மூக்கு
அப்படியா?
மூக்கு வச்சேன்.
ஆ
ஓடு பூச்சி மூக்கு.
ம் அப்படியா? இந்த சைடு அவங்க அக்கா பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ரியா, ரிஷா, என்ன பண்ணுறம்மா? ஹார்ட் வா காமிங்க, இங்கே பாருங்க.
ஹார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் க்ரியேட்டிவ் மைண்ட் பேபிஸாக தான் இருக்காங்க. பரவாயில்ல. இத்தனை நாள் வாங்கின ஸ்லைமு வேஸ்ட்டுன்னு நினச்சேன், வேஸ்ட் ஆக்குவாங்க. இன்றைக்கி தான் மணி வேஸ்ட் ஆகாமல் யூஸபிளாக பண்ணிகிட்ருக்காங்க. இது என்னது? அது என்னது?
அது உருண்டை பிடிச்சி வச்சுங்க.
அப்படியா? இதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களோட நீங்கள் எப்படிலாம் ஜாலியாக இருப்பீங்க, எப்படிலாம் என்ஜாய் பண்ணுவீங்க? அவங்க கேட்ட பொருள் வாங்கி கொடுப்பீங்களா, இல்லை எப்படி கஷ்டன்றதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு பெருசாக தெரியாது. நம்ம ஆனால் சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும். அது ஒரு வீடியோவாக போடலான்னு இருக்கேன். நீங்களும் பாருங்கள். அவங்களுடைய சந்தோஷம் நம்ம சந்தோஷம். அதனால் எவ்வளோ தூரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு சந்தோஷம். லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.